Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு காதல் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் இப்போ காதலிக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷய வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் காதலிக்கிறீங்க அப்படின்னா இது தெரிஞ்சிக்காமல் இருக்கக்கூடாது. அதாவது நம்மளுடைய மூதாதையரான தொல்காப்பியர் வந்து காதலுக்கான விதிமுறையை வந்து சொல்லியிருக்காரு. அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். காதலர் எந்தெந்த வகையில் ஒத்திருக்க வேண்டும் அப்படின்னும், காதலர்களிடையே எந்தெந்த பண்புகள் இருக்கக்கூடாது அப்படின்னும் தொல்காப்பியர் வழங்கும் காதலருக்கான விதிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒத்திருக்க வேண்டியவன பார்த்தீங்கன்னா பிறப்பு, ரெண்டாவது குடிமை, அதாவது இந்த குடியில் தான் நான் பிறந்திருக்கேன், இந்த குடியில் தான் நான் பிறக்கலை அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. ஆண்மை பெண்மை தன்மைகள், ஆண்டு, உருவ பொலிவு, ஒத்த காம எழுச்சி, நிறை, அதாவது நிறை எனப்படுவது பார்த்தீங்கன்னா மறை பிறர் அறியாமை அப்படின்னு சொல்கிறாரு. அருள் என்னும் கொடைத்தன்மை இருக்கணும் அப்படின்னும், உணர்வு ஒத்திருக்கவும் வேணும் அப்படின்னும், திரு என்னும் செல்வ நிலை இருக்கணும் என்ற இந்த பத்து பிரிவுகளில் காதலனும் காதலியும் ஒத்திருக்க வேண்டும்னு சொல்கிறாரு. ஆண்மகன் வந்து சற்று உயர்ந்த நிலையினானவனாகவும் இருக்கலாம் என்றும் ஆண்களுக்கு சிறிது ஆதரவு வந்து காட்டுகிறது. இருக்கக்கூடாத பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிம்பிரி அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அழுக்காறு, ஔவியம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. கொடுமை, அறன் அழிய கொடுமை செய்ய எண்ணுதல் கூடாது, அதாவது விட்டு விட்டு போகக்கூடாது. வியப்புத்தன்மை இருக்கக்கூடாது, அதாவது தம்மை பெரிதாக நினைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. புறமொழி, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே வந்து குறை கூறாமல் இருக்கணும். வன் சொல், கடுமையாக வந்து பேசிக்கக்கூடாது. பொச்சாப்பு அப்படின்னு சொல்கிறாரு. தன்னை மறந்து செயல்படுறது, அதாவது தன்னோட நிலையை மறந்து அவங்கக்கிட்ட பேசக்கூடாது. மடமை இருக்கக்கூடாது. குடிமை இன்புறல், தன் குடிப்பெயருமையை நினைத்து வந்து இன்புறணுமே தவிர அதை வந்து தப்பாக பேசக்கூடாது. ஏழமை இருக்கக்கூடாது, அதாவது பேதமை, உண்மையை அறிய வந்து மறுக்கக்கூடாது. மறப்பு, கற்றதையும் கேட்டதையும் வந்து மறக்கக்கூடாது. போலி, அதாவது ஒப்புமை, அவனை போன்றவன் இவன், அவளை போன்றவள் இல்லை அப்படின்னு வந்து ஒப்பிட்டு யாரையும் வந்து கூறக்கூடாது அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்றாரு. ஒத்திருக்க வேண்டிய பத்தும் இருக்கக்கூடாத பதினொன்றும் என்று தொல்காப்பியர் காட்டும் காதல் விதிமுறைகளை பற்றி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொன்னேன். உங்களுக்கு ஏதாவது இதில் வந்து சஜஷன் இருந்தால் எனக்கு இந்த வீடியோவில் தெரிவிங்க. இது எல்லாமே ஒத்து நம்ம வாழ்ந்தாலே நம்மளோட இல்லறத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக வாழ முடியும். இதே மாதிரி காதலை பற்றி நிறையா புலவர்களும் நிறைய சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.